திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதியில் உள்ள அம்மாபட்டியில் ஆர்.சி. நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் நியமனத்திற்கு பொதுமக்கள், பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து இரண்டு நாட்களாக போராட்டம் நடைபெற்றது. மாணவ, மாணவிகளை பள்ளிக்கு அனுப்பாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தலைமை ஆசிரியர் நியமனம் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக உறுதியளித்ததின் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
கடந்த இரண்டு நாளாக போராட்டம் நடைபெற்று கொண்டுட்டே இருக்குது. இதை வந்து அரசு அதிகாரிகள் இதில் தலையிட்டு எங்களுக்கு கோரிக்கைகளை ஏற்று அவர்களை அந்த வர ஹெச்எம் தலைமை ஆசிரியர் பதவியை தற்காலிகமாக போஸ்ட் வேக்கண்டாக வைத்துள்ளார்கள். அதனால் அந்த த எங்களுடைய நிர்வாகம் இதுவரைக்கும் எங்களோட ஆலோசனை கருத்துக்களை தெரிவிக்கலை, பேசவே இல்லை. ஆனால் அரசு அதிகாரிகள் தாசில்தாரிலிருந்து நமது ஏஇஓ, சிஓ, DO அனைவருமே எங்கள் கோரிக்கைகளை ஏற்று கருத்துக்களை புரிந்து கொண்டு அவர்களை பணி நியமனம் செய்யக்கூடாது என்று வற்புறுத்தி அவரை அதே பள்ளிக்கு, கல்லடிப்பட்டி உள்ள பள்ளிக்கு அனுப்பி எங்களுக்கு அந்த போஸ்ட்டை காலியிடமாக வைத்திருக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு நன்றி. அதனால் அவங்க பரிந்துரை பேரில் அவங்க பேச்சை கேட்டு நாங்களும் அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பிள்ளைகளை இன்னையிலேருந்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கோம். இன்னையிலேருந்து வழக்கம் போல் பள்ளி நடைபெறும். இதை நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கோம். மேலும் எங்கள் நிர்வாகம் நிர்வாகத்துக்கும் எங்கள் ஊர் மக்களுக்குரிய போராட்டமானது நடைபெற்று கொண்டே இருக்கும், தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். ஏன்னா எங்கள் கருத்துக்களை ஏற்க இது வரைக்கும் அவர்கள் சமரச பேச்சுக்கு வரவே இல்லை. அதனால் அந்த நிர்வாகத்துக்கும் எங்களுக்கும் நடைபெறும் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். மறுபடியும் இதை அதை மறுபடியும் ஸ்கூலில் வந்து நிப்பாட்டி இந்த மாதிரி போகிற அளவுக்கு நாங்கள் இதை வந்து இந்த நிர்வாகம் வந்து எங்களுக்கு கலந்து கொண்டு எங்களுக்கு பேச்சுவார்த்தையை முடித்து எங்கள் கோரிக்கைகளை ஏற்று சிஸ்டர்களை அமர்த்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். Tamil power news subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.